ஐந்து புலன் ஆளும் மந்திரம், ஐந்தெழுத்து சிவமந்திரம், அகிலமெல்லாம் ஆனந்தம் தந்திடும் அழகு மிகு திருமந்திரம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பிறவி துயர் நீக்கும் அருள் மந்திரம், வரும் பிணியாவும் போக்குகின்ற பெருமந்திரம், இறுதி பயண முக்தி தரும் மந்திரம், ஒரு ஈடு இணை இல்லா அறமந்திரம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சந்தனமாய் திரு சாம்பலை மேனியில் பூசியே வந்தவனே, சீரிடும் நாகத்தை பொன்மணியாக கழுத்தினில் அணிந்தவனே, ஆறு முகந்தனை யானை முகந்தனை ஈன்ற சதா சிவனே, சக்தி தனக்கொரு சக்தி கொடுத்ததும் எங்கள் மகேஸ்வரனே, எங்கள் மகேஸ்வரனே, எங்கள் மகேஸ்வரனே.